என் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒழிச்சுட்டு இருக்காரு நான் என்னமோ கத்துறேன் ஜோம் பண்ணுறேன் எவ்வளோ முயற்சி எடுக்கிறேன் ஆனால் எந்த பதிலுமே இல்லை இருக்கிறாரா இல்லையானே தெரியல பார்க்கவே முடியல ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா ஒரு பதில் சொல்லக்கூடாதா அமைதியாக இருக்கிறார் பாஸ்டர் தெரியாமல் இருக்கிறார் பாஸ்டர் மறைஞ்சு பாஸ்டர் ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் யோபு ஒன்றை கண்டுபிடித்தான் என் ஆண்டவர் மறைஞ்சிருந்தாலும் என் ஆண்டவர் என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு ஆண்டவர் மறைஞ்சிருந்தாலும் என்ன அவர் கைவிட மாட்டார் அவர் மறைந்திருக்கிற ஆண்டவர் ஆனால் மறுபடியும் என்னை தூக்கி எடுக்கிறதற்கு கத்தர் வல்லவராயிருக்கிறார் அவர் என் சிங்க சிங்கக்கேபியோ சூளை நேரு அவர் என்னை காத்திடுவா